மன அழுத்தம் எதிர்மறை எண்ணங்கள் போன்ற மனநல பிரச்சனைகள் உடல்வலி தலைவலி போன்ற உடல்நல பிரச்சனைகள் ஆன்டி ஏஜிங் முடிவுதிர்வு கொடுகு வெண்புள்ளி சரும பிரச்சனைகள் போன்ற அனைத்து பிரச்சனைகளுக்கும் தேர்வளிக்கிறது அரோமா மெராக்கல்ஸ் இருபத்தாறு தேர்தலில் அதிமுக முதுகுல சவாரி பண்ணாதான் நமக்கு ஏதோ ஓரளவுக்கு ஒன்னு ரெண்டு சீட்டு கிடைக்கும் அப்படிங்கிறது பாஜகவுக்கு தெரியும் எடப்பாடிக்கு ஒரு தலைவலியை கொடுக்கணும் அல்லது எடப்பாடியை அங்கிருந்து அகற்றணும் அப்படிங்கிறது பாஜகவுடைய நோக்கமாக இருந்து இப்ப அந்த வேலையை தொடங்கியிருப்பாங்க நினைக்கிறேன் செங்கோட்டை விஷயத்தை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா இவர் எடப்பாடிக்கு எதிராக கத்தி வீச ஆரம்பிச்சாரு அப்ப எடப்பாடி வந்து நிச்சயமாக இவர் மேலும் வந்து அழுத்துவதற்கு தான் சோ இந்த நேரத்தில் இவருக்கு வலை வீசுனா நம்ம கட்சிக்கு இவரை இழுத்துடலாம் அப்படின்னு மற்ற கட்சிகள் நினைப்பதற்கு வாய்ப்பு எடப்பாடி மீதான ஒரு அதிருப்தியை வெளிக்காட்டிக் கொள்வதற்கு இந்த விஷயத்தை பயன்படுத்திக்கிட்டார் ஒருவேளை சின்னம் போச்சுன்னா அதிமுகவுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய சிக்கலை ஏற்படுத்தும் அந்த பாமர மக்களை அதிமுக எடப்பாடி அது என்பதை தாண்டி ரெட்டலை தான் அந்த புள்ளிங் பாயிண்ட் அது கையை விட்டு போறதுங்கிறது அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய பிரச்சனை அதிமுக வந்து பாஜக கூட்டணியில் தொடர்ந்து நீடித்திருந்தால் எதிர்காலத்தில் பார்த்தீங்கன்னா பாஜக அதிமுகவை முழுங்கிவுதான் ஓ பன்னீர்செல்வம் வந்து உள்ள வரத்துக்கு முயற்சி பண்றாரு இன்னொரு பக்கம் அவருடைய மகன் வந்து திமுக பாராட்டுறாரு அப்படின்னா இங்க என்ன நடக்குதுங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல ஓ பி ஒரு ஜீரோ அப்படிங்கிறது இப்ப முடிவாயிடுச்சு அதனால அவர் அதிமுக வருவதால் அதிமுகவுக்கு எந்த நன்மையும் ஏற்பட போறது எடப்பாடி ஒரு விஷயத்த வந்து மக்கள்கிட்ட புரிய வைக்கணும்னு நினைச்சாரு அதிமுக எடப்பாடி தான் ஓ கிடையாது எம்ஜிஆர் காலத்துல இருந்து அரசியல் இருக்கக்கூடியவர் செங்கோட்டையன் பொதுவாக இவர் இது மாதிரி சர்ச்சைகளுக்கெல்லாம் சிக்கக்கூடிய ஆள் இல்லை ரொம்ப வார்த்தைகளை கவனமாக பயன்படுத்துவார் மென்மையான நபர் அவர் இப்போ ஒரு அப்செட்டில் இருக்காரு எடப்பாடி பழனிசாமி மேல என்ன சார் நடக்குது அதிமுகவில் அதிமு பாஜக இன்னொரு கேம் ஆரம்பிச்சிட்டாங்களா இல்லை அவங்களுக்குள்ளே ஏதோ சலசலப்புகள் இருக்கா இல்ல அது ரெண்டு விஷயமாவும் பார்க்கலாம் இப்போ நீங்க சொல்ற மாதிரி இது பாஜகவினுடைய திருவிளையாடலாக இருப்பதற்கு அதிக வாய்ப்புகள் இருக்கு என்ன காரணம் அப்படின்னா ரெண்டாயிரத்தி தேர்தலில் அதிமுக முதுகில் சவாரி பண்ணாதான் நமக்கு ஏதோ ஓரளவுக்கு ஒன்று ரெண்டு சீட்டு கிடைக்கும் அப்படிங்கிறது பாஜகவுக்கு தெரியும் ஆனால் எடப்பாடியை பொறுத்த வரைக்கும் பாஜகவோட கூட்டணி இல்லைங்கிறதுல ரொம்ப உறுதியாகவும் தீர்மானமாகவும் இருக்காரு அப்போ அவங்கள என்னதான் உருட்டி மிரட்டினாலும் அவர் தன்னுடைய நிலைப்பாட்டை மாத்திக்கிறதா இல்லை அப்போ என்ன பண்றதுன்னா எடப்பாடிக்கு ஒரு தலைவலியை கொடுக்கணும் அல்லது எடப்பாடியை அங்கிருந்து அகற்றணும் அப்படிங்கிறது பாஜகவுடைய நோக்கமாக இருந்து இப்போ அந்த வேலையை தொடங்கியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன் அதனுடைய ஒரு விஷயமாக செங்கோட்டையனுடைய ஸ்டேட்மெண்ட்லாம் இருக்கும் அப்படிங்கிறத நம்ம நிச்சயமாக மறுக்க முடியாது ஏன்னா பாஜக இது போன்ற விஷயங்களில் கை தேர்ந்தவர்கள் அதுவும் நம்ம பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம் இன்னொரு பக்கம் செங்கோட்டையன் பார்த்தீங்கன்னா எம்ஜிஆர் ஜெயலலிதான்னு பார்த்து வந்து அரசியலுக்கு வந்தவர் எடப்பாடி பார்த்தீங்கன்னா அவரை விட ஜூனியர் அப்படி இருக்கும்போது நமக்கு பிறகு வந்த ஒருத்தர் வந்து நமக்கு மேலே இருக்காரு அப்படிங்கிறதே நம்மளால சகிச்சிக்க முடியாது ஆனால் அதையும் மீறி ஏதோ ஒரு காரணத்தினால் அதையெல்லாம் சகித்து கொண்டாலும் நீங்கள் ரொம்ப அழுத்தப்படும் போது ஒரு கட்டத்தில் பார்த்தீங்கன்னா அது பஸ்ட் அவுட் ஆகுறதுங்கிறது நடக்கத்தான் செய்யும் இதில் பார்த்தீங்கன்னா ஒரு விவசாயிகள் ஏற்பாடு செய்த விழாவில் எடப்பாடி கலந்துக்கிறாரு ஆனால் அந்த திட்டத்துக்கு முக்கிய காரணமான ஜெயலலிதா படத்தை காணும் எம்ஜிஆர் படத்தை காணுங்கிறது தான் இவருடைய கோபம் கோபமாக இருந்தது எனக்கு தெரிஞ்சு அது பார்த்தீங்கன்னா சும்மா ஒரு பொய்யான காரணமாக தோணுது எட் எடப்பாடி மீதான ஒரு அதிருப்தியை வெளிக்காட்டி கொள்வதற்கு இந்த விஷயத்தை இவர் நான் அதிமுக நடத்துகிற ஒரு கூட்டத்தில் அல்லது ஒரு மாநாட்டில் ஜெயலலிதா படமா அதிமுக எம்ஜிஆர் படமா இல்ல அப்படின்னா நீங்க கேக்குற கேள்வி நியாயமானது அப்படி அவர்கள் வைக்காதது வந்து ஒரு மிகப்பெரிய குற்றம் ஆனா இந்த விழா நடத்தினது விவசாயிகள் அந்த விழாவுக்கு எடப்பாடியை கூப்பிட்டு இருக்காங்க அப்படி இருக்கும்போது எடப்பாடி வந்து இல்லை நான் வரணும்னா நீங்க இவங்க ரெண்டு பேரும் படத்தை வைக்கணும் இந்த மாநாடு முழுக்க வந்து இங்கே கட்டணம் எல்லாம் நீங்கள் கண்டிஷன் போட முடியாது அது இல்லாமல் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா திமுக ஆட்சி நடக்கும்போது திமுக தரப்பில் இருந்த அமைச்சர்களையே எம்எல்ஏக்களையே அழைக்காமல் எடப்பாடியை கூப்பிட்டதே பெரிய விஷயம் அப்படி இருக்கும்போது இதை வந்து நமக்கான மைலேஜா மாத்திக்கணும் அப்படின்னு தான் அவர் நினைப்பார தவிர இங்கே போய் நீ ஜெயலலிதா படம் வகி எம்ஜிஆர் படம் வகின்னு அவர் சொல்றதற்கு வாய்ப்பு இல்லை இது செங்கோட்டை எனக்கு தெரியும் ஆனாலும் தன்னுடைய அதிருப்தியை காட்டிக்கொள்வதற்கு ஒரு வாய்ப்பாக இதை பயன்படுத்திக்கிட்டார் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன் அதிரு அப்படின்றீங்களா சார் அது வந்து கட்சி என்னோட முக்கியமான நிகழ்வுல எம்ஜிஆர் படத்தையும் ஜெயலலிதா அவர்களுடைய படத்தையும் நீங்க போடலை அப்படின்றது அவருடைய கோவமா இல்லை ரொம்ப நாளா அதிமுக எனக்கான ஒரு முக்கியத்துவம் கிடைக்கல ஓரமாக ஓரம் கட்டப்பட்டு விட்டார் அப்படின்ற அந்த எண்ணத்தோட கோபமா சார் இது எப்படி புரிஞ்சுக்க வேண்டியது இல்லை அதுதான் ஜெயலலிதா எம்ஜிஆருக்கு முக்கியத்துவம் கொடுக்கல அப்படிங்கிறது இவருடைய கோபமாக இருப்பதற்கு வாய்ப்பு இல்லை என்ன ஏன்னா அவரு தனக்கு உரிய மரியாதை இல்லை அல்லது தனக்கு வந்து ஒரு பெரிய முக்கியத்துவம் கொடுக்கல அல்லது தனக்கு வந்து ஒரு மிகப்பெரிய பதவி கொடுக்கல அந்த மாதிரியான கோபம் தான் அப்படியே உள்ளுக்குள்ளே இருந்து இந்த இடத்துல வந்து வெளிப்பட்டிருக்கும் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன் இதில் கேபி முனுசாமி இன்னொரு பதில் சொல்கிறார் சார் செங்கோட்டையன் அதிமுகவில் முக்கியமான நபர் எம்ஜிஆர் காலத்தில் இருந்து அரசியல் இருக்கிறாரு அவர் எந்த ஒரு தவறான முடிவை எடுக்க மாட்டார் என நம்புகிறேன் முத்துசாமி போல் துரோகம் செய்ய மாட்டார் அப்படின்னு நான் நம்புகிறேன் அப்படின்னு சொல்கிறாரு இது ஏன் அப்படி சொல்லணும் சார் இதுக்கான தேவை என்ன வருது இல்லை இல்லை நீங்கள் பொதுவாகவே வந்து ஒரு இரண்டாம் கட்ட தலைவரிடமிருந்து அதிருப்தி குரல் வருது அப்படின்னாலே மாற்றுக் கட்சியிலிருந்து கூடவே அழைப்பும் வரும் ஸோ இதுதான் யதார்த்தம் இப்போ செங்கோட்டை விஷயத்தை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா இவர் எடப்பாடிக்கு எதிராக கத்தி வீச ஆரம்பிச்சிட்டாரு அப்போ எடப்பாடி வந்து நிச்சயமாக இவர் மேலும் வந்து அழுத்துவதற்கு தான் பார்ப்பார் ஸோ இந்த நேரத்தில் இவருக்கு வலை வீசினா நம்ம கட்சிக்கு இவரை இழுத்துடலாம் அப்படின்னு மற்ற கட்சிகள் நினைப்பதற்கு வாய்ப்பு இருக்குது ஒருவேளை அப்படி ஒரு முயற்சி நடந்து அது கூட முனுசாமியினுடைய கவனத்துக்கு வந்து இப்படி ஒரு வார்த்தையை போட்டிருப்பதற்கும் வாய்ப்பு இருக்கு இன்னொன்னு இன்னொன்று பேசுகிறப்ப சார் அதிமுகவில் துரோகிகள் நிறையா இருக்கிறாங்க அப்படின்னு ஒன்று குறிப்பிட்டு பேசுறாரு இருக்கிறவங்க எல்லாத்தையும் தான் வெளியே அனுப்பிட்டாங்க ஓபிஎஸ் அவர்களை வெளியே அனுப்பியாச்சு கட்சியில இருந்த வைத்தியலிங்கம் எல்லாம் வெளியே அனுப்பியாச்சு அப்படி இருக்கிறப்ப இந்த துரோகி அப்படின்னு மீண்டும் அவர் யாரை சொல்ல வர்றாரு இன்னொன்னு அதிமுகவில் பார்த்தீங்கன்னா ரெண்டு கோஷ்டி இருக்குதுமா ஆமா ரெண்டு கோஷ்டின்னு சொல்ல முடியாது அதிமுகவில் பாஜக பிரிவுன்னு ஒன்னு இருக்கு அது உங்க எல்லாருக்குமே தெரியும் வேலுமணி தங்கமணி போன்றவர்கள் மனதார வந்து பார்த்திங்கன்னா பாஜகவோட இணைந்து இருக்கணும் ஐ மீன் கூட்டணியாக இருக்கணும் தான் அவங்க விரும்புகிறாங்க கடந்த தேர்தலிலும் அப்படி ஒரு கூட்டணிக்காக அவங்க ஒரு கடுமையான முயற்சி பண்ணாங்க எல்லாத்துக்கும் மேலே அண்ணாமலை ஜெயிப்பதற்காக வேலுமணி பாடுபட்டதெல்லாம் நமக்கு தெரியும் அப்படி இருக்கும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலிலும் அப்படி ஒரு கூட்டணி வரணும் அப்படிங்கிறது இவருடைய நோக்கமாக இருக்குது இன்னும் சொல்லப்போனால் அப்படி ஒரு முயற்சியை அவங்க எடுக்கலாம் எடப்பாடிக்கு அப்படி ஒரு அழுத்தத்தை கூட கொடுத்திருப்பதற்கு வாய்ப்பு தான் இவர் துரோகிகள் அப்படின்னு சொல்கிறாரோ அப்படின்னு நான் நினைக்கிறேன் எடப்பாடி பழனிசாமியோட பயம் நியாயமானது இப்போ மற்ற எந்தெந்த மாநிலங்களில் பாஜக கூட்டணிக்கு போகிறாங்களோ அந்த கூட்டணி கட்சியை வந்து டெமாலிஷ் பண்ணிட்டு இவங்க தானே ஒரு பிரதான கட்சியாக மாறுறாங்க அப்போ அதிமுக அழிஞ்சிரும் அதிமுகவை பாஜக அழிச்சிடும் அப்படின்னு ஒரு பொதுச் செயலாளராக எடப்பாடி பழனிசாமி கோவப்படுறது நாயம் தானே நிச்சயமாக அதில் எந்த மாற்றம் என்ன சொல்லப்போனால் கடந்த காலத்தில் செய்த தவறை உணர்ந்து மீண்டும் அப்படி ஒரு தவறு செஞ்சிடக்கூடாது அப்படிங்கறதுல ரொம்ப கவனமா இருக்கார் நீங்க சொன்ன மாதிரி அதிமுக வந்து பாஜக கூட்டணியில் தொடர்ந்து நீடித்திருந்தால் எதிர்காலத்தில் பாத்தீங்கன்னா பாஜக அதிமுகவை முழுங்கி விடும் அதுல வந்து எந்த மாற்றமுமே இல்லை ஸோ இது தெரிந்து பாத்தீங்கன்னா அண்ணாமலையினுடைய அந்த கடுமையான விமர்சனத்தை காரணமாக வைத்து அந்த கூட்டணியிலிருந்து இவங்க வெளியில வந்துட்டாங்க இன்னுமே வந்து பாஜகவோட கூட்டணி இல்லைங்கிற அந்த நிலைப்பாட்டுல வந்து உறுதியா இருக்காங்க அதே நேரம் கடந்த அதிமுக ஆட்சியில் வந்து சம் சம்பாதித்த அமைச்சர்கள் இப்ப ஒன்றிய பாஜக அரசால் நமக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துடும் அப்ப அவர்களோட நம்ம நட்பா இருப்போம் அவர்களோட இணக்கமா இருப்போம் நம்ம மீது வழக்குகள் பாயாம நம்மளை தற்காத்துக்குவோம் அப்படின்னு நினைக்கிறாங்க இவர்களுடைய நோக்கம் என்பது அதிமுக எக்கேடு கட்டு போனா என்ன நமக்கு பிரச்சனை வராமல் இருக்கணுங்கிறது தான் இவர்களுடைய நோக்கமா இருக்கு அதனால தான் இந்த யதார்த்தம் இதுப்போ வேலுமணி தங்கமணி போன்றவர்களுக்கு தெரிந்தும் கூட அவங்க பாஜகவோட நம்ம இருப்போம் நினைக்கிறாங்க ஆனால் எடப்பாடியை பொறுத்த வரைக்கும் வேண்டாம் நம்ம ஏற்கனவே செய்ததே மிகப்பெரிய தவறு இன்னும் சொல்ல பாஜக கூட்டணிக்கு பிறகுதான் சிறுபான்மையினர் வாக்குகள் வந்து அதிமுகவுக்கு இல்லாமலே போயிடுச்சு என்ன அதுக்கப்புறம் அவர்களும் என்னென்னமோ வேஷங்கள்லாம் போடுறாங்க இஃப்தார் நிகழ்ச்சியில் போய் நோம்பு கஞ்சி எல்லாம் குடிச்சு இஸ்லாமியர்களுடைய வாக்குகள்ங்கிறது அதிமுகவுக்கு வரலை அப்ப நம்ம வந்து அந்த பாஜகவை தள்ளி வைத்தது இனிமும் இனியும் தொடரட்டும் மெல்ல மெல்ல சிறுபான்மையினர் வாக்கு நமக்கு வரும் அதிமுகவை நம்ம காப்பாத்திக்கலாம்னு அவர் நினைக்கிறாரு அதுல நிச்சயமா தப்பு கிடையாது இப்ப எடப்பாடி செய்ய வேண்டியது வேலுமணி தங்கமணி போன்றவர்களுக்கு இந்த யதார்த்தத்தை புரிய வைக்கணும் அதுதான் முக்கியமானது இப்ப சரி நாயமா ஒரு கிரவுண்ட்ல இருக்கக்கூடிய எல்லாரும் கேட்கக்கூடிய ஒரு கேள்விதான் இப்ப சிறுபான்மையினோட வாக்குகள் வந்து அதிமுகவுக்கு வரல சிறுபான்மையோட வாக்குகள் ஒரு மூணுலேருந்து இருந்து ஒரு நாலு சதவீதம் இருக்கு அப்படின்னாலும் அதிமுகவும் பாஜகவும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் கூட்டணி வச்சிருந்தாங்கன்னா குறைந்தபட்சம் ஒரு ஆறு இடத்துல ஜெயிச்சிருப்பாங்க தர்ம தருமபுரி ஆகட்டும் நெல்லை கோவை இது மாதிரி இடங்களில் ஜெயிச்சிருப்பாங்க இதை கூட இந்த ஒரு புரிதல் எடப்பாடி பழனிசாமிக்கு இல்லை அப்படின்ற ஒரு பார்வையும் முன்வைக்கிறாங்க இல்ல முதல்ல தெரிஞ்சுங்க நீங்க பாஜக காரனுக்கு நீங்க ஒரு வணக்கம் சொன்னாலே என்ன அவர்கள் வந்து சிறுபான்மை மக்களுடைய எதிரிகள் சோ தான் வந்து ஒரு தோற்றம் வரும் அப்படி இருக்கும்போது நீங்க பாஜகவோட கூட்டணி அப்படின்னு போனாலே எந்த காலத்திலையுமே பார்த்தீங்கன்னா இவர்களுடைய ஆதரவுங்கிறது கிடைக்கவே கிடைக்காது அதுதான் உண்மை இவர்கள் கடந்த காலத்தில் வைத்த அந்த கூட்டணி பாஜகவோடு கூட்டணி இருந்த காலகட்டத்தில் பாஜகவுக்கு ஆதரவாக இவர்கள் எடுத்த நிலைப்பாடு இதெல்லாம் தான் இன்னும் அவர்களுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய பின்னடைவை கொடுத்திருக்கு இன்னும் சொல்ல போனால் இந்த பிரச்சனை இன்னும் சில தேர்தல்களிலே எதிரொலிக்கும் ஸோ அப்படி இருக்கும்போது அதை வந்து இவர் புரிஞ்சுக்கிட்டு இருக்கார் அதனால தான் இவர்கள் என்ன நெருக்கடி கொடுத்தாலும் என்ன அழுத்தம் கொடுத்தாலும் நம்ம பாஜக பக்கம் போகக்கூடாது அப்படிங்கிறதுல ரொம்ப தெளிவா இருக்காரு கடைசியான ஒரு முயற்சியா தான் அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு வந்து போயிருக்காங்க அதிமுகவுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய சிக்கலை ஏற்படுத்தும் அந்த அதிமுக பொறுத்த வரைக்கும் பாமர மக்களை பொறுத்த வரைக்கும் அதிமுக எடப்பாடி அது என்பதை தாண்டி ரெட்டலை தான் அந்த புள்ளிங் பாயிண்ட் சோ அது கையை விட்டு போறதுங்கிறது அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய பிரச்சனை ஒருவேளை அத வந்து ஒரு ட்ரம்ப் கார்டாக பயன்படுத்தினால் எடப்பாடி பழனிசாமி என்ன முடிவெடுப்பார் அப்படிங்கிறது தெரியல அது வரைக்கும் அவருடைய நிலைப்பாட்டில் உறுதியாக இருப்பார் அப்படின்னு தான் நான் இப்போ பாஜக ரொம்ப சீரியஸான கேமாக இதை எடுக்கிறாங்க கையில் எடுத்துறாங்க அதிமுகவை மறுபடியும் கொண்டு வந்துடும் தெளிவாக இருக்காங்க நிச்சயமாக ஏன்னா அதனால தான் அவங்க தொடர்ந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு வகையில் இந்த கூட்டணியை நம்ம அமைக்கணும் அப்படிங்கிறதுல ரொம்ப உறுதியாக இருக்காங்க உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலை சந்திக்கணும் அப்படின்னா திமுக கூட்டணிக்கு போகணும் அதுக்கு வாய்ப்பு இல்லை ஏன்னா திமுக வந்து இவங்களை எந்த காலத்துலேருந்து பக்கத்தில் சேர்க்காது அதுக்கு அடுத்த சக்தியாக இருப்பது விஜய் தாவேக்காவோட போகணும் அதற்கும் வந்து வாய்ப்பு இல்லை அடுத்து சீமான் கூட போகணும் அதுக்கும் வாய்ப்பு இல்லை அப்போ வாய்ப்புள்ள ஒரே இடம்ங்கிறது அதிமுக தான் ஏன்னா ஏற்கனவே இவர் நம்ம பழைய கூட்டாளிங்கிறது எம்எல்ஏ கிடைச்சி ஆமா இப்போ வந்து நமக்குள்ள ஒரு சின்ன மனஸ்தாபம் இருக்கு அதை சரி பண்ணிட்டோம்னா இது உள்ளார நுழையிறதுல நமக்கு எந்த சிக்கலும் இருக்காது அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க அதனால தான் இவங்க எப்படியாவது இந்த கூட்டணிக்குள்ள நம்ம போயிடணுங்கிறது அவங்களுடைய பெரு விருப்பமாக இருக்குது ம் இப்ப இப்போ ஒரு கட்சியில் ஒரு சீனியர் வந்து ஒரு அதிருப்தியில் இருக்காரு அப்படின்னா எடப்பாடி பழனிசாமி நேரடியாக தொலைபேசி மூலியமாக தொடர்பு கொண்டோ அல்லது தன்னோட விசுவாசிகளை அனுப்பி என்னப்பா பிரச்சனை அப்படின்றத வந்து சந்திச்சு அந்த பிரச்சனையை கலைகிறதுக்கான முயற்சி எடப்பாடி தரப்புல இருந்து எடுக்கப்படல இல்ல சார் அப்போ செங்கோட்டின் என்ன பேசினாலும் பேசிட்டோம்ல அது அதிருப்தி இருந்தாலும் ஓகே தான் அப்படின்ற ஒரு எண்ணத்தில் தான் எடப்பாடி இருக்காரா ஆமாம் அது ஒரு முக்கியமான கேள்வி தான் ஏன்னா எப்பயுமே கட்சியில உள்ள ஒரு இரண்டாம் கட்ட தலைவர் இது போன்ற அதிருப்தியான ஏதாவது ஒரு விஷயத்தை வெளியிட்டால் அடுத்த நிமிஷமே பாத்தீங்கன்னா அவரை வந்து தொடர்பு கொள்வாங்க அவர் நேரடியாகவோ அல்லது மற்ற நிர்வாகிகள் மூலமோ அவரை சமாதானப்படுத்துற முயற்சிங்கிறது நடக்கும் ஆனா இந்த செங்கோட்டை விஷயத்துல அப்படி ஒரு விஷயம் நடக்கவே இல்லை அதுதான் நமக்கு வந்து ஒரு சின்ன நெருடலாவே இருக்கு இல்ல ஒருவேளை அஹ் செங்கோட்டைனுக்கு வந்து ஒரு பெரிய தொண்டர் பலம்லாம் கிடையாது அவர் கட்சியை விட்டு போனா போகட்டும்ங்கிற மனநிலையில இவர் இருக்காரா என்ன அப்படிங்கிறது தெரியல ஏன்னா அதுவும் கூட ஒரு உண்மைதான் என்னன்னா செங்கோட்டையின் ஒரு காலத்தில் பார்த்தீங்கன்னா அதிமுகவில் ஒரு பவர்ஃபுல் லீடரா இருந்தார் அதுல மாற்றம் இல்லை ஜெயலலிதாவுடைய சுற்றுப்பயணத்தையே பார்த்தீங்கன்னா வடிவமைக்கிற பொறுப்பே இவர்கிட்ட தான் கொடுத்துருப்பாங்க அந்த அளவுக்கு வந்து ஒரு முக்கியமான தலைவரா இருந்தாரு அதே நேரம் பாத்தீங்கன்னா அவருக்கு சில வாய்ப்புகள் இன்னும் சொல்ல போனா ஓ பன்னீர்செல்வத்துக்கு பிறகு வந்து அந்த முதலமைச்சர் பதவியே வந்து செங்கோட்டையனை தேடி வந்ததாகலாம் ஒரு தகவல் இருக்கு அதை வந்து இவர் சரியா பயன்படுத்திக்கல அதே மாதிரி பாத்தீங்கன்னா நீங்கள் ஒரு பவர்ல இல்லை அப்படிங்கும்போது உங்கள் பின்னால் இருக்கிற கூட்டமும் மெல்ல குறைய ஆரம்பிச்சுடும் அந்த ஆதரவாளர்கள் கூட்டம் அதனால இன்னைக்கு செங்கோட்டையனுக்கு ஒரு பெரிய தொண்டர் பலம் கிடையாது அதனால அவர் இருந்தாலும் ஒன்று இல்லைனாலும் ஒன்று அப்படின்னு கூட எடப்பாடி நினைக்கிறாருன்னு தான் தோணுது ஓபிஎஸ் எந்த நிபந்தனையும் இல்லாமல் கட்சியில செய்யற தயார் அப்படின்றாரு அதிமுகவோட ராஜன் செல்லப்பா ஓபிஎஸ் இப்படி எல்லாம் ஏதாச்சும் நல்லது நடக்கணும்னா கொஞ்ச நாள் அமைதியா இருக்கணும் அப்பதான் நாங்கள் வந்து அண்ணன் எடப்பாடி கிட்ட பேசுவோம் அப்படின்றாங்க இந்த ஒரு கணக்கு என்ன சார் இந்த ஒரு அரசியல் இல்ல இப்படி ஒரு விஷயம் நடக்கும் போதே இன்னொன்னு நடந்தது நீங்க கவனிச்சிருப்பீங்க ஓ உடைய இளைய மகன் ஜெயபிரதி ஒரு வீடியோ போட்டிருக்காரு அவர் பார்த்தீங்கன்னா திமுகவை வந்து பயங்கரமா சிலாகிச்சு அதிமுக வந்து தாக்குற மாதிரியான ஒரு வீடியோ போட்டு வச்சிருக்காரு ஒரு பக்கம் ஓ பன்னீர்செல்வம் வந்து உள்ள வரத்துக்கு முயற்சி பண்றாரு இன்னொரு பக்கம் அவருடைய மகன் வந்து திமுகவுக்கு பாராட்டுறாரு அப்படின்னா இங்க என்ன நடக்குதுங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல எல்லாத்துக்கும் மேல ஓபிஎஸ் பார்த்தீங்கன்னா ஒரு ஜீரோ அப்படிங்கிறது இப்போ முடிவாயிடுச்சு அதனால அவர் அதிமுகவுக்கு வருவதால் அதிமுகவுக்கு எந்த நன்மையும் ஏற்பட போறதில்லை இன்னொன்று எடப்பாடி ஒரு விஷயத்த வந்து மக்கள்கிட்ட புரிய வைக்கணும்னு நினச்சாரு அதிமுகன்னா எடப்பாடி தான் ஓபிஎஸ் கிடையாது அப்படிங்கிறத மக்களுக்கு புரிய வைக்கணும்னு நினைச்சாரு அது வந்து இப்போ கிட்டத்தட்ட நிரூபணம் ஆயிடுச்சு இன்றைக்கு தமிழ்நாடு அரசியலில் ஓபிஎஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு லெட்டர் லெட்டர்பேடு கட்சி தலைவராக மாறிட்டார் அதனால அவர் அதிமுகவுக்கு வருவதால் அதிமுகவுக்கு எந்த நன்மையும் இல்லை ஓபிஎஸ்க்கு தான் அதனால் பலன் கிடைக்க போகுது அடிப்படையில் அந்த வாக்கு ஓபிஎஸ் பண்ண மாட்டாரா அது அது வந்து வந்து எல்லா ஒர்க் அவுட் ஆகாது நான் என்ன கேக்குறேன் ஓபிஎஸ்ஸே ஒரு லெட்ருப்பேட கட்சி வச்சிருக்கும் போது இப்ப அதற்கு வாக்களித்து அந்த வாக்கை வந்து அவங்க வீணடிக்க மாட்டாங்க ஒரு தேர்தலில் அவர்களுடைய விசுவாசத்தை அந்த சாதி பாசத்தை காட்டி இருப்பதற்கு வாய்ப்பு இருக்கு அதுக்கப்புறம் சரி நம்மளால வீணா போயிட்டாரு இவருக்கு எதுக்கு ஓட்டு போடுவானே அல்லது அந்த கட்சியில் இவ்வளோ காசு தரான் அதுக்கு போட்டுடலாம் அப்படிங்கிற அந்த மனநிலைக்கு அந்த சமூக வாக்குகள்லாம் மாறுவதற்கு வாய்ப்பு இருக்கு ஏன்னா இப்போ என்னோட கேள்வி எதனால வந்துச்சு அப்படின்னா இப்போ ராமநாதபுரத்தில் ஓபிஎஸ் கூட்டிட்டார் ரெட்டை இலை அப்படின்ற ஒரு ஸ்ட்ராங்கான சின்னம் நின்றுச்சு அதை வீழ்த்திட்டு ஒரு பல பல இருந்து அவ்வளோ வாக்குகள் வாங்கி ரெண்டாவது இடத்துக்கு வராரு அப்படின்னா ஓபிஎஸ் அவங்க சமுதாயத்து மத்தியில் ஒரு செல்வாக்கு மிகுது நபராக இருக்கிறார் தானே நம்ம பார்க்கணும் இல்லை அது பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட பகுதியில் அந்த செல்வாக்கு இருப்பதற்கு வாய்ப்பு இருக்கு அதே நேரம் ஒரு தமிழகம் தழுவிய செல்வாக்கு இருக்குமா அப்படின்னா நிச்சயமா கிடையாது எல்லாத்துக்கும் மேலே கடந்த தேர்தல்ல மக்கள் செல்வாக்கு என்பதை தாண்டி பணம் வந்து ஒரு பெரிய ரோல் பண்ணதுங்கிறத நம்ம பார்த்தோம் முக்கியமாக ஓபிஎஸ்ஐ ஜெயிக்கணுங்கிறதுக்காக பெரிய அளவில் பணம் கோடி கோடியாக வாரி இறைக்கப்பட்டது இதையும் நம்ம கணக்கில் எடுத்துக்கணும்